இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஒர்க்குங்கிறது ஜூல்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏரியாங்கிறது என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒர்க்குனா என்னென்னா வேலைன்னு அர்த்தம். ஜூல்னா வேலையை அளவிட பயன்படும் ஒரு அலகுக்கு பேர் தான் ஜூல்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏரியாங்கிறது பரப்பளவு. அந்த பரப்பளவை எந்த அலகால் அளப்போம் அப்படின்னா ஹெக்டேர்னுங்கிற அலகால் அளப்போம். அப்போ ஆன்சர் என்னது? Option D hectare. இருபத்தி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்று is to ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு is to கொடுத்துட்டு ரெண்டு is to question mark கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இது என்ன லாஜிக் படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ள நம்பரை அப்படியே எழுதியிருக்காங்க. அந்த ஒரு நம்பரை மூணு தடவை பெருக்கியிருக்காங்க. அதனால இந்த நம்பரை அப்படியே எழுதி அடுக்கில் வந்து மூணுன்னு எழுதியிருக்கேன். கூட்டல் ஒன்று, ஒன்றால் கூட்டியிருக்காங்க. அப்போ இதை ஒன்றின் அடுக்கு மூணுனா என்ன அர்த்தம்? ஒன்றுங்கிறத மூணு தடவை எழுதணும்னு அர்த்தம். கூட்டல் இந்த ஒன்றுங்கிறது அப்படியே இருக்குது. இந்த ஒன்றை வந்து மூணு தடவை பெருக்கணும் அப்படின்னா ஒன்று தான் கிடைக்கும். கூட்டல் ஒன்றுங்கிறது அப்படியே இருக்குது. இதை ரெண்டையும் கூட்டும்போது ரெண்டுன்னு கிடச்சிருச்சு. அப்போ கேள்வியில் கொடுத்துருக்கப்படி ஒன்று is to ரெண்டுங்கிறது வந்துருச்சா? இப்போது இந்த ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாஜிக் பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டின் அடுக்கு மூணுன்னு எழுதுவோம். கூட்டல் ஒன்று, ரெண்டின் அடுக்கு மூணுனா என்ன அர்த்தம்? ரெண்டை வந்து மூணு தடவை எழுதுவோம். கூட்டல் இந்த ஒன்றுங்கிறது அப்படியே இருக்குது. இப்போ மூணு தடவை எழுதுனதை பெருக்கணும்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்போ பெருக்கணும்னா எட்டுன்னு கிடைக்குது. கூட்டல் ஒன்றுங்கிறத அப்படியே எழுதியிருக்கோம். இதை ரெண்டையும் கூட்டும்போது ஒன்பதுன்னு கிடைக்குது. அப்போ ஃபைனலாக ஆன்சர் என்னது? ஒன்பது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்பது. இருபத்தி மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் ஈஸ்ட்டுங்கிறது ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நார்த்துங்கிறது என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஈஸ்ட்டுக்கு எப்படி வந்து ஒன்பதுன்னு கொடுத்தாங்க, நார்த்துக்கு என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இப்போ ஏபிசிடியாக அப்படியே ஆர்டராக எழுதிக்கிறங்க. அதில் நம்பர் போட்டுக்கோங்க. கீழே ஒன்றுலேருந்து இருபத்தி ஆறு வரை எழுதியாச்சு நம்பரு. இப்போ ஈஸ்ட்டுங்கிறத பார்த்தீங்க, ஈங்கிறதுக்கு என்ன நம்பர் வந்திருக்கு? அஞ்சு. ஏங்கிறதுக்கு ஒன்று, எஸ்ஸுங்கிறதுக்கு பத்தொன்பது வந்திருக்கும், டீங்கிறதுக்கு இருபது. இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சுன்னு கிடைக்குது. அந்த நாற்பத்தி அஞ்சை நாலை தனியாகவும் அஞ்சை தனியாகவும் ஒரு நம்பராக எடுத்துக்கிட்டு ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா ஈஸ்ட்டுக்கு வந்து ஒன்பதுங்கிறது விடையாக கிடைக்குது. அதே மாதிரி நார்த்துக்கு கண்டுபிடிக்கணும். எண்ணுக்கு என்ன வரும்? பதினாலு. ஓவுக்கு என்ன வரும்? பதினஞ்சு. டீக்கு என்ன வரும்? இருபது. ஹச்சுக்கு என்ன வரும்? எட்டு. இது எல்லாத்தையும் கூட்டும்போது எழுபத்தி அஞ்சுன்னு கிடைக்குது. ஏழை தனியாகவும் அஞ்சை தனியாகவும் ஒரு நம்பராக எடுத்துக்கிட்டு ரெண்டையும் கூட்டணும்னா பன்னெண்டுன்னு கிடைக்குது. அப்போ இதோட விடை என்ன? பன்னிரெண்டு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இருபத்தி நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா விண்டோன்னு ஒரு வார்த்தைங்கிறது இந்த மாதிரி மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது சீரியல்னுங்கிற வார்த்தை எந்த மாதிரி மாறும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு விண்டோங்கிறது எப்படி இந்த வார்த்தையாக மாறுச்சு? இப்போ பார்த்தோம் அப்படின்னா விண்டோங்கிற வார்த்தையை அப்படியே எழுதிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு உள்ள எழுத்தை லாஸ்ட்டில் போட்டிருக்காங்க, லாஸ்ட்டு உள்ள எழுத்தை ஃபஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அப்போ அந்த மாதிரியே எழுதியாச்சு. நடுவில் உள்ளதை ஐயை வந்து எண் இருக்கிற இடத்துலையும் எண்ணை வந்து ஐ இருக்கிற இடத்துலையும் இடமாற்றி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி எழுதியாச்சு. டிஏவும் ஓவையும் இடம் மாற்றிருக்காங்க.
ஓடின்னு இடம் மாற்றிருக்காங்க. இப்போது இப்போ நம்ம எழுதின லெட்டர்ஸ் பாருங்கள், கொஸ்டினில் கொடுத்துருக்க மாதிரியே இருக்கா? அதே மாதிரி சீரியல்னுங்கிறத பார்த்து அப்படியே எழுதுகிறோம். ஃபஸ்ட் உள்ள எஸ்ஐயும் லாஸ்ட்டில் உள்ள எல்லையும் இடம் மாற்றுறோம். இடம் மாற்றணும்னா எல்லு வந்து ஃபஸ்ட்டாக வந்துடும், எஸ் வந்து லாஸ்ட்டாக வந்துடும். நடுவில் உள்ள இஆரை இடம் மாற்றுறோம், ஆர்இன்னு வந்துடும். ஐஏயை இடம் மாற்றுறோம், ஏஐன்னு வரும். அப்போ ஆன்சர் என்னது? L R E A I S. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. இருபத்தி அஞ்சாவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஆர்மிங்கிறது இந்த வார்த்தையாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபண்டுங்கிறது எந்த வார்த்தையாக மாறி இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ ஆர்மிங்கிறத அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். ரெண்டாவதாக கொடுத்துருக்க வார்த்தையும் அப்படியே எழுதியிருக்கோம். ஏலேருந்து இ வந்து நாலாவது லெட்டராக இருக்குது, ஆர்லேருந்து யூ வந்து மூணாவது லெட்டராக இருக்குது, எம்முலேருந்து ஓ வந்து ரெண்டாவது லெட்டராக இருக்குது, ஒய்யிலேருந்து இசட் வந்து ஒன்றாவது லெட்டராக இருக்குது. இது புரியலை அப்படின்னா ஏபிசிடியை வரிசையாக எழுதிக்கிறங்க. இந்த ஃபண்டுங்கிற வார்த்தையை அப்படியே எழுதுங்க. எஃப்லேருந்து நாலாவது எழுத்து, இதே லாஜிக் பயன்படுத்தணும். எஃப்லேருந்து நாலாவது லெட்டராக என்ன இருக்குது? எஃப் இருந்தா இருக்குது. நாலாவது லெட்டர் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜே தான் இருக்குது. அப்போ எஃப்க்கு நேராக ஜே தான் வரணும். யூலேருந்து மூணாவது லெட்டர் you இங்கே இருக்குது. மூணாவது லெட்டர் ஒன்று ரெண்டு மூணு. அப்போ எக்ஸு தான் வந்து மூணாவது லெட்டராக இருக்குது. யூக்கு நேராக எக்ஸுன்னு வரணும். எண்ணுக்கு பாருங்கள், எண்ணுலேருந்து ரெண்டாவது எழுத்து ஒன்று ரெண்டு. அப்போ பி தான் கரெக்டான ஆன்சர். அப்போ பி தான் வரும். அப்போ எண்ணுக்கு நேராக பிங்கிறத எழுதியாச்சு. அடுத்து டிக்கு அடுத்து ஒன்றாவது லெட்டர் என்னவா இருக்குது? அடுத்த லெட்டர் இ. அப்போ டிக்கு நேராக இ போட்டாச்சு. அப்போ ஃபைனல் ஆன்சர் என்னது? J X P E. ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், J X P E. Option B தான் கரெக்டு. அஞ்சு கேள்விகள் கொடுத்துருப்போம். இதை தொடர்ந்து வந்து அடுத்த வீடியோ போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு நாளுக்குள்ளே வந்து எக்ஸாம் வரப்போகுது சனிக்கிழமை. அந்த ரெண்டு நாளுக்குள்ளே இந்த முந்நூற்றி அறுபது கொஸ்டினுக்கு மேலே முடிக்க முடியாது. அதனால என்ன பண்ண போகிறோன்னா இன்னையிலேருந்து ஷார்ட்ஸில் போட போகிறோம். கண்டினியூவாக வந்து ஷார்ட்ஸ் பார்த்துட்டே வாங்க. Thanks for வாட்சிங்.